வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரே ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, பணக்காரர் ஆகணும், சுதந்திரமா வாழணும். ஆனா ரொம்ப பேருக்கு தோணுறது, பணக்காரர் ஆகிறது ஒரு பெரிய விஷயம், பல வருஷம் பிடிக்கும், லக்கு வேண்டும், பெரிய பேக்ரவுண்ட் வேண்டும். உண்மையா? இல்ல. நம்ம வாழ்க்கையில சில சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணினாலே அடுத்த மாதத்திலிருந்து உங்க வாழ்க்கை பாதை மாறிவிடும். அப்படின்னா எப்படி? இப்போ நாம ஐந்து முக்கியமான டிப்ஸ் பார்ப்போம். முதலாவது, செலவு கட்டுப்பாடு மற்றும் சேமிப்பு. முதல்ல ஒரு உண்மை நினைவில் வைங்க. நம்மை பணக்காரரா ஆக்குறது எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதல்ல, எவ்வளவு காப்பாத்துறோம் என்பதுதான். உங்க மாத வருமானத்துல ஐம்பது சதவீதம் தேவையான செலவுக்கு, முப்பது சதவீதம் சேமிப்புக்கு, இருபது சதவீதம் முதலீட்டுக்கு பிரிச்சு வைங்க. தினசரி எங்க செலவு பண்றீங்கன்னு ஒரு பட்டியல் போடுங்க. அதுல தேவையில்லாததை வெட்டி விடுங்க. சின்ன சின்ன செலவுகள் தான் நம்மை தடுக்குது. நீங்க கட்டுப்பாடு பின்பற்ற ஆரம்பிச்சா அடுத்த மாதத்திலே உங்க சேமிப்பு டபுள் ஆகும். இரண்டாவது, Side income. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரே வருமானத்துல மட்டும் நம்பிக்கையா இருக்கக்கூடாது. உலகம் டிஜிட்டல் ஆனது. ஆன்லைன்ல ஆயிரம் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எழுத தெரிஞ்சா பிளாகிங், கான்டென்ட் ரைட்டிங், டிசைன் பண்ண தெரிஞ்சா ஃப்ரீலான்சிங், நல்லா பேச தெரிஞ்சா யூடியூப், இன்ஸ்டாகிராம். அது மட்டும் இல்லாம அஃபிலியேட் மார்க்கெட்டிங், இ காமர்ஸ் கூட செய்யலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் மட்டும் பக்க வேலைக்கு செலவிட்டீங்கன்னா சில மாதத்திலேயே உங்களுக்கு ஒரு புதிய வருமானம் உருவாகும். அந்த சைடு இன்கம் தான் உங்களை பணக்காரத்துக்கு அழைத்துச் செல்லும் பாதை. மூன்றாவது முக்கிய விஷயம், கடன். Credit card offers, easy loan schemes எல்லாமே ட்ராப் மாதிரி தான். அவை எவ்வளவு ஈஸியா கிடைக்கிறதோ அதே அளவுக்கு வட்டி கொடுமையும் அதிகமா இருக்கும். கடன் இல்லாம வாழ்றவரே உண்மையான சுதந்திரம் உள்ளவர். உங்க கையில பணம் வந்ததா அப்போதே செலவுக்கு போடுங்க. நாளைக்கான பணத்தை இன்றே பாரோ பண்ண வேண்டாம். இந்த மாதத்திலே கடனை கட்டுப்படுத்துனீங்கன்னா அடுத்த மாதத்திலே உங்க மன அமைதியும் உங்க சேமிப்பும் அதிகரிக்கும். நான்காவது, ஆரோக்கியம். பணக்காரனுக்கு செல்லும் பாதையில் நம்ம உடம்பு தான் முக்கியமான முதலீடு. உங்க உடம்பு பாதிக்கிற மாதிரி பழக்கங்களை நிறுத்துங்க. தினசரி குறைந்தது முப்பது நிமிஷம் நடைப்பயிற்சி, நல்ல தூக்கம், சத்தான உணவு, இவை உங்க மூளை ஷார்ப்பாவும் மனசு காமாவும் வைக்கும். பணக்காரமாகிறது மட்டும் அல்ல, நீண்ட நாள் அந்த பணக்காரத்துவத்தை என்ஜாய் பண்ணணும்னா நல்ல ஆரோக்கியம் அவசியம். ஐந்தாவது விஷயம், உங்க வட்டாரம். ஒரு பழமொழி இருக்கு, நீங்க அதிக நேரம் செலவழிக்கிற ஐந்து பேரின் சிந்தனை தான் உங்க வாழ்க்கையையும் ஷேப் பண்ணும். நெகட்டிவா சிந்திக்கும், எப்போதும் குறை சொல்லும், கனவு காணாதவங்க கூட இருந்தா நீங்க முன்னேற முடியாது. அதனால பாசிட்டிவா நினைக்கிறவங்க, உங்களை இன்ஸ்பயர் பண்றவங்க, கோல்ஸ் வச்சிருக்கும் நெட்வொர்க்ல தான் இருக்கணும். நல்ல வட்டாரம் உங்களை முன்னேற வைக்கும் எரிபொருள் மாதிரி இருக்கும். அப்படியெனில் நண்பர்களே, உங்க வருமானத்துல பணக்காரர் ஆகணும்னா இந்த ஐந்து விஷயங்களை மனசுக்குள் பதிஞ்சுக்கோங்க. செலவு கட்டுப்பாடு, Side Income, கடன் கட்டுப்பாடு, ஆரோக்கியம், நல்ல வட்டாரம். இவை இன்று முதல் ஆரம்பிங்க. நினைவில் வைங்க, பணக்காரராகிறது லக்கா இல்ல, நல்ல ஹேபிட்ஸா தான். இன்று விதை போட்டா நாளை மரம் காய்க்கும். அடுத்த மாதத்திலே உங்க வாழ்க்கை முன்னேற ஆரம்பிச்சிரும். வாழ்த்துக்கள்.